Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பலாக்காய் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் நான் ஒரு பிஞ்சி பலாக்காவை மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பிரியாணி இலை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே பத்து சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினோன்னா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து விட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போய் தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பலாக்காவை இதோட சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். தேவைன்னா கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பலாக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பலாக்காய் கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.